கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோலாகலமாக துவங்கியது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பைஷல் எடிஷன் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவக்கியது. ஜூலை பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரூபா ஸ்ரீனிவாசன், உமா மூர்த்தி, யூகி, டி ஏ ஆர் புவனா, பிரியா, அக்ருதி தலைவர் துளசி சேது, அழகு கலை நிபுணர் மௌனிஷா, பார்த்தி துரை ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர்.
எல்லாரும் வந்திருக்காங்க. இன்றைக்கி என்னைய நான் வந்து கோயம்புத்தூர் கிளப் ஆஃப் ஆக்குர்த்தி அப்படிங்கிற ஒரு கிளப்பில் பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆகியிருக்கேன். அதுக்கு கோகுலம் ஷார்ப்பாக நம்ம ஹீனா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது கோ கோயம்புத்தூர் சுகுணா மண்டபத்தில் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தேதிகளில் நடக்குது. இது வந்து இந்த கண்காட்சி வந்து ஒரு நூறு ஸ்டால் இதில் இருக்குது. உலகத்துலேருந்து எல்லா பக்கமும் இருந்து, நம்ம ஸ்டேட்டில் எல்லா பக்கம் இருந்து இது வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து இதில் வருமானத்தை வந்து ச சம்பாதிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸ்ஸு, என்னென்ன மெட்டீரியல் லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எல்லோரும் வந்து பார்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க. கோகுலம் நடத்தக்கூடிய ஹீனா அவர்களுக்கு நான் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா டென் இயர்ஸ், இது வந்து டென்த் இயர் அவங்க பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இன்னும் நிறையா வருடங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து திரும்ப வருஷம் வருஷம் நட நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
All, I'm Samyukta, Director of Twishi Jewels and Lakshmi Jewelry, Pollachi and Udumalpet. I've been a silent follower of Hina's work for the past ten years. Uh, she's such a charm and doing such a great job in bringing together so many unique stalls that has something to offer for every generation, from the kids to ladies and to elders, for everybody. This is happening for the tenth year in uh, residency as well as in um, Suguna as well. It's been happening in alternate ways. And she has got beautiful stalls curated and handpicked from all over India. And uh, my heart goes to all the vendors who have come here, the women entrepreneurs who have put up their stall, who get a lot of acknowledgement by putting up their stalls here. And I'm sure anybody who comes here is sure in for a treat. And I wish Hina all the very best, best to go uh, this great job. Yeah.
Thank you so much.
Thank you all. Thank you.
பேர் பிரியா முரளி.
கோகுலம் எக்ஸ்போ வந்து இது டென்த் இயர். முதல்ல இந்த ஹீனா அவங்க ஆர்கனைசருக்கு ஒரு என்ன மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஏன்னா இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஆஹ் இன்னைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கெஸ்ட்டாக வந்து இந்த ஸ்டால் எல்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய தடவை வந்திருக்கேன். இங்கே எக்ஸ்போ வந்து ஆக்சுவலி எல்லா ஸ்டேட்லேருந்தும் வருது அண்ட் யூனிக்காக இருக்கும். மிடில் கிளாஸ், லோவர் மிடில் கிளாஸ்க்கெலாம் இங்கே வாங்க முடியுமா, வரலான்னா கண்டிப்பாக வரலாம். ஏன்னா எல்லா கிளாஸஸ்க்கும் உள்ள ரேட் வந்து இங்கே இருக்குது. துணிகள் கிளாத்தும் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிஃப்ரெண்ட் ஸ்டேட்லேருந்து வர்றதுனால கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ இது வந்து த்ரீ டேஸ்க்கு இருக்கு, நடக்குது இங்கே. இன்னைக்குலேருந்து த்ரீ டேஸ்க்கு இருக்குது. ஸோ எல்லோரும் வாங்க. பெண்கள் உங்களுக்கு வேண்டியது எல்லாமே இங்கேருந்து அள்ளிட்டு போகலாம். என்ஜாய் பண்ணுங்கள் வாழ்க்கையை. வாழ்க்கை ஒன்று தான், எல்லோரும் என்ஜாய் பண்ணுவோம். நன்றி.